அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏழு கிராமங்களில் முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம் மற்றும் பிரதம மந்திரியின் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எட்டு கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான சாலை பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அண்மையில் தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சிங்காரபுரம் முதல் கோட்டையால் வரையிலும், நல்லெண்ணம் முதல் நாகனப்பெரியால் வரையிலும், உட்கோட்டை முதல் மேட்டுப்பாளையம் வரையிலும், ஐயூர் ஊராட்சியில் வீரனார் கோவில் முதல் காசாம்பள்ளம் கிராமம் வரை என ஐந்து கிராமங்களில் பல்வேறு கிராமங்களை இணைக்கும் வகையில் சாலை பணி தொடங்கி வைக்கப்பட்டது. பிரதமரின் சாலை மேம்பாட்டு திட்டத்தில் கல்லாத்தூர் முதல் சலுப்பை வரையிலும், ரெட்டித்தத்தூர் முதல் தென்னூர் வரையிலும், அழகாபுரம் முதல் ராஜேந்திரப்பட்டினம் வரையிலும் என மூன்று கிராம சாலை பணிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். சாலை பணிகளை தரமாகவும் விரைவாக முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்தக்காரர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் சோலார் திட்டத்திற்கு மத்திய மாநில அரசுகள் அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது. மத்திய அரசின் வீடுகளில் சோலார் மின் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அண்மையில் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் சோலார் பேனல் அமைக்க விரும்பும் பயனாளிகளுக்கு மத்திய அரசு மானியத்துடன் கூடிய கடன் உதவிகளை வங்கிகள் மூலம் வழங்குகிறது. எனவே இத்திட்டம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தினருக்கு பெரும் பயனளிப்பதாகவும் உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் வீட்டின் உரிமையாளர்கள் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரத்தை பெற முடியும். இத்திட்டத்தின் மூலம் மக்கள் தங்கள் வீடுகளில் சோலார் மின்சார அமைப்புகளை நிறுவுவதற்கு நிதி உதவி, மானியம், இலவச மின்சாரம் என பல சலுகைகளையும் பெற முடியும். அரியலூர் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் வீடுகளுக்கு சோலார் மின் திட்டம் பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வீடுகளில் சோலார் பேனல் அமைப்பதற்கு வங்கிகள் மூலம் மானியத்துடன் கூடிய கடன் உதவிகள் வழங்குவதால் பொதுமக்களும் தங்கள் வீடுகளில் சோலார் பேனல் அமைக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து பயனாளிகள் கூறும்போது,
எங்கள் வீட்டில் வந்து பிரதான் மந்திரி சூரியகர்ங்கிற திட்டத்தின் மூலயமா பிரதம மந்திரி இலவச சோலார் வீடு திட்டத்தின்படி நான் ரெண்டு கிலோவாட் போட்டிருக்கேன். ஏற்கனவே வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நான் வந்து ஐயாயிரரூவா நான் இபி பில் கட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த ரெண்டு கிலோவாட் சோலார் போட்டதன் சார்பாக எனக்கு வந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு யூனிட் வந்து ப்ரொடக்ஷன் ஆகுது. இதனால் இபி பில்லே எனக்கு ஜீரோ ஆகி நிற்கிது. இது வந்து ஸ்டேட் பேங்க்கு மற்ற நேஷ்னலைஸ் பேங்க் மூலியமாகவும் எனக்கு லோன் கிடச்சிது. நான் இப்போ ஸ்டேட் பேங்க் மூலியமாக நான் இதை லோன் போட்டிருந்தேன். இந்த சோலார் பேனல் போட்டதுலேருந்து எனக்கு வந்து இபி பில் கட்டணுங்கிற அவசியமே இல்லாமல் இருக்குது.
முன்னேற விரும்பும் ஒன்றியங்கள் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். பின்தங்கிய மற்றும் தொலைதூர பகுதிகளில் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்வதோடு மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் இத்திட்டம் உள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் ஆண்டிமடம் வட்டாரத்தில் சம்பூர்ணோதய அபியான் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஆண்டிமடம் ஒன்றியத்தில் சம்பூர்ணோதய அபியான் திட்டம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது.
இவ்வட்டாரத்தில் உள்ள நூத்தி இருபத்தைந்து அங்கன்வாடி மையங்களில் ஒன்பதாயிரத்து ஐநூறு குழந்தைகள் முன்பருவ கல்வியை பயின்று வருகின்றனர். திட்டத்தில் வளரிளம் பெண்களுக்கு இணை உணவு முக்கிய இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி வளரிளம் பெண்களுக்கு சத்துமாவு கொடுப்பதுடன் ஊட்டச்சத்து மிக்க தானியங்கள், கீரைகளை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது. மேலும் குழந்தைகளின் உயரம், எடை அவ்வப்போது கண்காணிக்கப்பட்டு இதில் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. ஆண்டிமடம் வட்டாரத்தில் இத்திட்டத்தின் மூலம் வளரிளம் பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் முழுமையாக பயனடைந்து வருவதாக பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஆண்டிமடம் வட்டார ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் காயத்ரி கூறும்போது,
எங்களோட ஐசிடிஎஸ்ல வந்து முக்கியமான பயனாளிகள்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அப்புறம் ஜீரோ டு ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், வளரிளம் பெண்கள். சம்பூர்ணதா அபியான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு இண்டிகேட்டர், கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இணைய உணவு நூறு சதவீதம் போய் சேரணும். இதுதான் வந்து எங்களோட இலக்கு. ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து முக்கியமா இணை உணவு நூறு சதவீதம் போகணும்.
ஒரு மாதத்துக்கு வந்து ஏழு பாக்கெட்டும் தருவாங்க, சத்து மாவு எட்டு பாக்கெட்டும் தருவாங்க. இதுக்கு கீரை வகைகள், சத்தான உணவுகள் எல்லாமே சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது பிரசவ டைமில் ஏதாவது வலி வந்தாலோ இல்லை வேறு ஏதாவது இருந்தாலோ வந்து அங்கன்வாடி பணியாளர்கிட்டயோ இல்லை விஹெச்கிட்டயோ வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. இது எங்களுடைய வயிற்றுல இருக்கிற கரு வந்து நல்லா வளரணும், எங்களுடைய நல்லதுக்காக, குழந்தை வளர்ச்சிக்காகவும் இல்லை தாயும் சேயும் நலமாக இருக்கணுங்கிறதுக்காகவே இவ்வளோ அறிவுரைகளும் சொல்கிறாங்க, வந்து பின்பற்றணும்.